ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா புடி கொழுக்கட்டை. அது எப்படி செய்ய போகிறேன்னு நான் வீடியோக்குள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து இப்போ சுரக்காய் எடுத்துக்கிறேன், ஆஃப் சைஸ் சுரக்காய். அதுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த சுரக்காய் வந்து நம்ம தோல் செதுக்கிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ரவை, கோதுமை ரவை வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். கடல மாவு வந்து அரை கப்பு எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக அடிச்சுக்கணும், ஜாஸ்தி அடிக்க வேணாம். பாருங்கள், ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம ஜாஸ்தி அரைக்கக்கூடாது. அரைச்சா ரொம்ப பொடிசாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது நம்மளுக்கு புடி கொழுக்கட்டை. இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து சொரக்காவை தோல் செதுக்கலாம். நம்ம வந்து தோல் செதுக்கி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை துருவிக்கலாம். பீட்ரூட் துருவுறத்தை வச்சு நம்ம நல்லா துருவிக்கலாம். நம்ம வந்து இங்கே பாருங்கள், சொரக்காய் இந்த அளவுக்கு துருவி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கம்மியாகவே போட்டிருக்கிறோம். அவ்வளோதான். நம்மளுக்கு உப்புக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணி பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஜீரணத்துக்கு வர்றதுக்காக. அப்புறமா ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். நம்ம வந்து தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இதை ஃபஸ்ட்டில் பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். புடி கொழுக்கட்டுன்றதால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் தா தேவைப்படும், ஜாஸ்தி தேவைப்படாது. இந்த தண்ணியே சரியாயிடும். தண்ணி நம்ம இது கூட சேர்க்க வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சிட்டோம். தண்ணியே ஊற்றலை, இந்த அளவுக்கு பிசைஞ்சாயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணால் பெரிய சைஸாக பிடிச்சிக்கலாம், இல்லை சின்னதாக வேணால் சின்னதாக பிடிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பிடிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சது. புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம வந்து புடி கொழுக்கட்டை பிடிச்ச ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாயிடுச்சு, தட்டும் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து அடி பிடிக்காது, தைரியமாக வைக்கலாம். அடி பிடிக்கின்ற ஒரு பயம் இருக்கும், அடி பிடிக்காது. அவ்வளோதான், முடிஞ்சுது. இது வந்து எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கேட்குறீங்களா? பத்து நிமிஷம் போதும், ஜாஸ்தி வேணாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. எண்ணெய் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்க. இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம வந்து எண்ணெய் வைக்கணுன்றது இல்லை, எண்ணெய் இல்லாதவே நம்ம இதை செய்யலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு சந்திக்கலாம். பாய் பாய்.